பைப்பு ஜாயின் பண்ணுறதுல
பண்ணிக்குவாங்க.
பேனல் இருக்குது, ஓகேங்களா? வெயில் வந்தால் இன்னும் ஃபோர்ஸ் அதிகமாக வரும். கரெக்டாக சொல்லிட்டீங்க ரிவர்ஸ் ஓடுதுன்னு.
ஓ மோட்டர் கைட்டு ஏறி இல்லை.
ஆ ஓகேவாண்ணா? இன்னும் ஃபோர்ஸ் வரும், அங்கே வரைக்கும் அடிக்கும் தண்ணி. வெயில் வர வர அதிகமாகுது பாருங்க. பாரு, இப்போ அதிகமாகுது. Hello friends, JM Tamil Solar Tech குடும்பத்தில் அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, இது என்னென்ன இடம், புகைப்பட்டிக்கு தான் வந்துக்கிறேங்க.
புகைப்பட்டி
அதுக்கு முன்னாடி நம்மளே முதல் முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP BLDC மட்டும் 1200 வாட்ஸ் போட்டுனுக்குறேங்க. போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் பைப் போட்டு 4 பேரில் பைப் பேஸில் வந்து 580 வாட்ஸு போட்டுனுக்குது. டாப்கான், ஓகேங்களா? சூப்பராக தண்ணி வருது. வெயிலே இல்லை, சுத்தமாக வெயில் இல்லை. அண்ணா அண்ணா உங்களுக்கு ஓகேவா? ஓனர் வந்தால் தான் தெரியுன்றீங்களா? தண்ணி ஓகேவா?
அப்புறம் வெயில் வந்தால் தான் தெரியும்.
வெயில் வந்தால் இன்னும் பிச்சு வந்துடும். சரிண்ணா. தண்ணி இப்போ பாயுதா? நெல் வச்சுன்னு இருக்காங்க பாருங்க. அங்கே நெல் சைடுக்கு தான் போகுது. கிணறு இங்கே இருக்கு. மக்காச்சோளம் வச்சுருக்கிறாங்களா? சரி, ஓகேம்மா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுக்குறது. அண்ணா உங்கள் பேர்?
அப்பாதுரு.
அப்பாத்துறையா? இது என்ன இடம்ண்ணா?
புகைப்பட்டி, உளுந்தூர்பேட்டை மாவட்டம், உளுந்தூர்பேட்டை
புதுப்பட்டி. ஓகேவா?
உளுந்தூர்பேட்டை தாலுகா,
தாலுக்கா.
லோ வோல்டேஜ்லேயே இவ்வளோ ஓடுது தண்ணி.
ஆ
கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டமா?
ஆமாம்
ஓகேண்ணா. தண்ணி ஓகே. இன்னும் அங்கே வரைக்கும் ஊற்றும் தண்ணி, போர்ஸ் அதிகமாக வரும்.
ஆமாம் ஆமாம். இது 3 மடங்கு இருக்கு.
வெயில் இல்லாமல் தானே இருக்கு, மூடி இருக்கு.
சுத்தமாக மூடி நிற்குது.
மூடி இருக்கும்போது இவ்வளோ இருக்கு.
ஓகேண்ணா.
போதும், போடலாம் போடலாம், அதெல்லாம் தாராளமாக போடலாம், பயப்படுறது.
போடலாம் தானே சோலாரு? ஓகேண்ணா. அவர் 3 பேனல் தான் போடுறேன்னுங்க, 4 பேனல் போட்டு கொடுத்து அவனு சொல்லி போட்டா அப்படி தண்ணி லோ வோல்டேஜில் ஓடுற மாதிரி போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓகேவா?
எனக்கு ஓகேப்பா.
சரி அண்ணா ஓகேவா?
ரொம்ப ஆ ஓகே ஓகே.
மேலே பேனல் வச்சுருக்குது, அப்படியே டீசம் பண்ணி கொடுத்து பண்ணிக்குது கிணறு பாருங்க உங்களுக்கு. ஓகே மாமா. மாமா எங்க மாமா எவன் அவன் போகப்படுறான்? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மூடி நிற்குது, மூடி நிற்கிறது சூப்பராக ஒர்க் ஆகுது. ரெண்டு பேரும் போட்டு முடிச்சுட்டுங்களா. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாது. பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஒரு பத்து பார்த்தீங்கன்னா ஒரு 95,000 ஓகேங்களா. எல்லாமே ஃபுல்லாக ஃபிட்டிங் எல்லாமே டிசிஓ மேலாம் சேர்த்து 1,20,000 வந்துச்சு. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாது. பாய். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா வீடியோ போட்டோம் ஓகேங்களா.